ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா வாழை இலை சிக்கன் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லித்தரேன். இதை பாருங்க, அதை கட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு. நம்ம கருவேப்பிலை உருவிக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துடணும்.
என்ன பண்ணுகிற?
கொத்தமல்லி வெட்டிட்டு இருக்கேன். இப்படி வச்சு கட் பண்ணணும்.
ஒரே தடவை இப்படி இப்படி வெட்டி இழுத்துடணும். இப்படி இப்படி அறுக்கக்கூடாது, இப்படி இழுத்துடணும் வெட்டி. ஆ ம், அவ்வளோதான், அப்படி தான்.
மசாலாக்கு கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வாழை இலையில கட்டி இட்லி குண்டால வேக வைக்கணும்.
கொத்தமல்லி.
சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணிட்டேன். செகண்ட் டைம் உப்பு போட்டு வாஷ் பண்ணுறேன். தேர்ட் டைம் வாஷ் பண்ணேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும்.
போடு டக்குன்னு எடுத்து.
மிளகாத்தூள் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன்,
ஒரு ஸ்பூன் போடணும். இன்னொரு அரை ஸ்பூன் போடு. போடு போடு. ம். அடுத்து சால்ட்டு ஒரு ஸ்பூன். ஒரு ஸ்பூன் சால்ட்டு போடு. போடு போடு.
சால்ட்டு ஒரு ஸ்பூன்,
பெப்பர் அரை ஸ்பூன். அதை அப்படியே கொட்டிடு. ஆமாம், நான் போட்டுரு, அது கம்மியாக தான் இருக்கு, போட்டு.
எல்லாமே வா.
ஓகேவா? ம், சரி. எல்லாம் மிக்ஸ் பண்ணு.
இப்போ மிக்ஸ் பண்ணணும்.
ம்.
ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கிறேன்.
நானும் புளிகிறேன். கையெடு.
இதில் இருக்குப்பா.
புளியுமா? யார் வேணும்
ஒரு 2 ஹவர்ஸ் மேரினேட் பண்ணிக்கலாம். வாழை இலை சிக்கன் பண்ணுறதுக்கு வாழை இலை 2 எடுத்திருக்கேன். வாழை இலை வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் சூடு பண்ணிக்கணும். முதல்ல வாழை இலை வாஷ் பண்ணிக்கணும். இப்போ எங்கள் அப்பா வந்து வாழை இலையை ஹீட் பண்ண போகிறாங்க. கிளியாது.
தெரியாது.
மேரினேட் பண்ண சிக்கனில் ஸ்லைஸ் பண்ண இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கிறேன்.
மிக்ஸ் பண்ணாத, கை போட்டு மிக்ஸ் பண்ணு.
மேரினேட் பண்ண சிக்கனை வாழை இலையில எடுத்து கட்டிக்கலாம்.
ம், இந்தா.
தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. கொதித்த பின்னாடி சிக்கனை எடுத்து இட்லி குண்டால வச்சிடணும். ஃபஸ்ட் டைம் சமைக்கிறோம், எப்படி வருதுன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது. சிக்கனை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாரு. தண்ணி கொதிச்சிருச்சு, சிக்கன் எடுத்து உள்ளே வச்சிடணும்.
ம்.
4 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம அறுத்து வச்ச முதல்ல ஆனியன் எடுத்துக்கணும்.
ம், போடு, எடுத்து போடு. ம், போதும் போதும். புதினா லாஸ்ட்டில் போடு. ஃபஸ்ட்டு அடுத்து தேங்காய் போடு. தேங்காய்.
மேரினேட் பண்ண சிக்கனோட தண்ணியை 4 கிளாஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கணும். இந்த கிளாஸ்.
ஆ, போதும் போதும். இதில் கொஞ்சம் ஊற்று. அதில் கொஞ்சம் ஊற்று. ஆ, போதும் போதும். இதில் கொஞ்சம் ஊற்று. ஓகே.
எங்கள் அப்பா வாழை இலையில ஒரு கிளாஸ் வச்சு இந்த மாதிரி வந்து 4 பீஸாக கட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து சின்ன சின்ன கிளாஸ் வந்து எடுத்துக்கணும், எடுத்து வைக்கணும்.
சொல்லு அப்படியே.
இப்போது வாழை இலையில வந்து கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த கிளாஸ் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கணும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு 1/2 அன் ஹவர் வேக வைக்கணும்.
பாருங்க, எங்கள் அப்பா ஓப்பன் பண்ணுறாங்க. ஸ்மெல் வந்து நல்லா இருக்கு.
கொடு.
நான் இதை ஓப்பன் பண்ணிட்டேன்.
ம்.
இதை பாருங்க, அதை கட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு. வெந்துச்சுன்னு நினைக்கிறேன். நாங்கள் முட்டையை போடல, முட்டை வாசனை வருது. இப்போ எங்கள் அப்பா குண்டாலேருந்து வாழை இலை சிக்கன் வந்து எடுத்திருக்காங்க.
ஓ.
ஒரு சிக்கன் எடுத்து ஒரு சிக்கன் டேஸ்ட் பண்ணி பாருங்க. சூடு. நல்லா இருக்கு.
சீதா கடைக்கு போடணுமே. அதான் நான் இதை எடுத்து சாப்பிடுன்னு சொல்லி சொன்னேன்.
இல்லை, அதுவும் சூடாக தான் இருக்கு.
ஊதி எடுத்து கையில் இப்படி பிடிச்சி ஊதுனா தான் ஊத முடியும்.
நல்லா இருக்கு,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
அது தொட்டு ஒரு செம்மையாக இருக்கும்.
நானும் ட்ரை பண்ணுறேன்.
செம்ம. அது செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு செம்மையாக இருக்கும்.
இது சின்ன கால் பீஸ்.
அந்த தொட்டு சாப்பிட்டா
बाबा ब्रिटिश खातून इसमें खा खत्म कर डालेंगे सका है।
முடிஞ்சது. இப்போ இதில் உப்பு ஆட் பண்ணிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். முதல்ல தண்ணி ஊற்றணும், அப்புறம் தான் எல்லாமே கொட்டணுமே.
இதை போட்டு தள்ளி விடு புள்ள.
இப்போ எங்கள் தெருவில் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, பொங்கலுக்கு அலங்காரமாக கோலம் போட்டு வாசல்லாம் அழகாக பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?
ம் ம் சரி வா, இது அரைக்கலாம், டக்குனு டைம் ஆகுது.
அரைக்கணும் அரைக்கணும் முதல்ல.
சாஸ் ரெடி பண்ணணும் இப்போ. சாஸ் அதுக்கு.
ஆமாம், சிக்கன் தான் அவ்வளோதான்.
ம் ஓகே ஓகே சரி ஓகே, அடுத்து அடுத்து
நம்ம சாஸ் மட்டும் அரைக்கலாம். வாங்க திறந்து பார்க்கலாம். சாஸ் மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் பீசுமா?
போதுமா, எடு. இப்படி சுற்றி எடு, ஒரு நிமிஷம் பண்ணிடு. ம் எடு.
அவ்வளோதான், சாஸ் ரெடி பண்ணியாச்சு. சிக்கனும் ரெடி. சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் டேட் வந்து எடுத்து போட்டுட்ருக்காங்க. நீங்கள் வந்து சிக்கன் செய்கிறீங்கல்ல, இதில் வந்து தண்ணி இருக்குல்ல, சிக்கனை தொட்டு மயனஸில் தொட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்க செம்மையாக இருக்கும். இப்போவே அந்த தண்ணிலேருந்து தொட்டு தொட்டு சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருந்துச்சு. என்னோடய தம்பி வேற சிக்கனில் ஆர்வமாக உட்காந்துட்ருக்கான். இன்னைக்கு வந்து எங்களோட தெருவில் ஒரு கொண்டாட்டம் நடக்க போகுது.
எங்க கண்ணு காட்டு.
இஞ்சியும் அந்த இதை,
இது என்ன தெரியுமா? இது வந்து சிக்கன் சூப்.
ஓஹோ சிக்கன் சூப், அந்த சிக்கன் சூப்பையும் அந்த இஞ்சியும் வந்து
சிக்கன் சூப்
எங்க மூஞ்ச கம்மி. அப்பா தனியாக சூப் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க தனியாக குடிக்கிறதுக்கு. அதை பார்க்கணுன்ட்டு சிக்கன் ரெடினா இங்கே பாருங்க, வந்துச்சுங்க, வந்துச்சு பார்த்தீங்களா?
செம்ம டேஸ்ட், செம்மையாக இருக்கான்.
ம்
குடு, செம்மையாக கொஞ்சம் தரலாம்.
எங்கள் அம்மாவும் சிக்கன் காவல வந்துட்டாங்க.
குடிக்கவே இல்லை.
இங்க பாருங்க.
ம் எடுத்துகிட்டு போ.
Sauce ready. இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. अब नहीं खाना चाहिए, सबांगत खाना चाहिए।
சாப்பிடு சாப்பிடு.
இது சாஸ்.
நீ இதில் சாப்பிடு. சாஸ் வந்து காரமாக சாப்பிடு.
நானும் ஒன்று சாப்பிட்றேன்.
ம்.
இந்தாங்க தண்ணி.
ம்.
என்னடா இது?
Yummy, yummy.
கையெடு மாமா.
நான் taste.
ये சாதத்துக்கு தொட்டு சாப்பிடுங்க.
Not bad taste. இங்க பாருங்க, சிக்கனும் இது ஆனா கொஞ்சம் சாஸ் காரம்.
இங்கே பாரு, உன் பொண்ணு பார்த்தியா எத்தனை கேஜி பீஸு அடித்து நாக் அவுட் பண்ணுறான்.
எங்க அத்தையும் மாட்டாங்க சாப்பிட. எங்க அத்தையும் பிடி கொஞ்சம். எங்க அத்தை சாப்பிட்டு இருக்காங்க.
ये हट जाता क्या ले लगा?
மைனஸ் வந்து கொஞ்சம்.
வந்ததுலேருந்து அவன் தான் ஒரு 10.
दाल मटर बात।